ஹாய்! ரங்கநாதர பார்த்த கையோட அப்படியே மதுரைக்கு கிளம்பிட்டோம். 2 பேரும் மாத்தி மாத்தி ஓட்டி டயர்ட் ஆயிட்டாங்க. அதனால நான் கொஞ்சம் தூரம் டிரைவ் பண்ணேன். ரீச் ஆனதுக்கு அப்புறமா, இந்த ரூம் கிடைக்கிறது இது பார்த்தீங்களா, அது பெரிய டஃப்பா இருந்துச்சு. எப்படியோ ராகுல் கண்டுபிடிச்சிட்டாங்க. ரூம் எடுத்து ரெடி ஆயிட்டு, குளிச்சு முடிச்சு, அதுக்கப்புறம் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வரலான்னு சொல்லி வந்தோம். அவ்வளோதாங்க மாட்னோம். செம்ம ரஷ்ஷு. ஸோ எப்படியோ பார்த்துட்டு வெளிய வந்து சாப்பிட்டுட்டு, நைட்டு போய் ரூம்ல ரெஸ்ட் எடுத்தாச்சு. The next day morning மதுரையில இருக்க கொஞ்சம் ஏதாவது ஃபேமஸா இருக்கும் இல்லையா? அங்க போய் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு, மதுரைக்கு வந்து மல்லிப்பூ வாங்கலனா எப்படி? இந்த மல்லிப்பூ ரூ. 100 சொன்னாங்க. ஏன்னா சீசன் இல்ல. அப்படி தான் விக்க முடியும். வேற வழி இல்ல. அப்புறம் கொஞ்சம் ஃபேமஸான இந்த அல்வாவும் சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டா இருந்தது. யூசுவலா கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த கலர் லிப்ஸ்டிக் எடுத்து வைக்கலாமா? அந்த கலர் ட்ரெஸ் எடுக்கலாமான்னு தான் பார்ப்போம். கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து ஆதியா பொறந்துட்டான் உடனே. ஸோ அவனுக்கு டைப்பர் எடுக்கிறதும், எக்ஸ்ட்ரா கிளாத் எடுக்கிறதுமா மைண்ட் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் தைலம் எந்த கலர்ல எடுக்கலாம்? அயோடெக்ஸ் எடுக்கலாமா? அமிர்தாஞ்சன் எடுக்கலாமா? கிரீன் கலர் ஒர்க் ஆகுமா? எல்லோ கலர் ஒர்க் ஆகுமான்னு அப்படி ஒரு மைண்ட் செட் ஆயிடுச்சு. நீங்க எந்த மைண்ட் செட்ல இருக்கீங்க? எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்க? அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ வர வழியில ரெஃப்ரெஷ்மெண்ட்லாம் பண்ணிட்டு, போற வழி ஃபுல்லா இந்த மாதிரி காளை மாடுங்களா கூட்டு போயிருந்தாங்க பொங்கலுக்குன்னு நெனைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோல வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.